என் தங்கப்பிள்ளையே, சரியான நேரத்தில் இந்த வராகி உனக்காக கொண்டு வந்த குங்குமத்தை நீ தொட்டுவிட்டாயல்லவா? என் பிள்ளையே, அதிசய மாற்றம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அம்மா சொல்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும் என்று நம்பினால் மட்டும் நீ கேட்டால் போதும். இல்லை, இது நடக்காது, அம்மா சொல்வது நம் வாழ்க்கையில் கிடைக்காது என்று நீ சொல்வாயானால் என்னை தள்ளிவிட்டு சென்றுவிடு. எதற்காக இந்த தாயானவள் இன்று இப்படி சொல்கிறாள் என்று உனக்கு தோன்றலாம். என் பிள்ளையே, இன்று ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் இந்த தாயானவள் அதிசக்தி வாய்ந்த குங்குமத்தை உன்னை தொடச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக உனக்கான ஏதோ ஒரு நன்மையை, ஏதோ ஒரு மங்கள நிகழ்வை உன் வாழ்க்கையில் நடத்துவதற்காகத்தான், அதை உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் யார் வாழ்க்கையிலும் இங்கு எதுவும் நடந்து விடுவதில்லை. காரணத்தை அதிகமாக தேடினாலும் அது வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்கும். அதனால் சாதாரண விஷயங்களுக்கு உன் வாழ்க்கையில் சரியான பதில் கிடைக்கும் என்று எண்ணி நீ நகர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கான அத்தனை நன்மைகளும் உன் முன்னால் நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இன்று இந்த வராகி கொண்டு வந்த குங்குமத்தை தொட்டிருப்பாயானால் நிச்சயமாக உன்னால் இன்று பேரதிர்ஷ்ட மாற்றத்தை கண்கூடாக காண முடியும். என் பிள்ளையே, அதிர்ஷ்டம் என்றால் என்ன? வாழ்க்கையில் ஒருவர் தான் நினைத்த விஷயத்தை தான் நினைத்த மாத்திரத்தில் அடைவதல்ல. திடீரென்று அவர்கள் நினைத்த விஷயம் ஒன்று அவர்கள் எதிர்பாராத நேரத்தில் அவர்கள் கைகளில் கிடைப்பதுதான். அதற்கு பெயர்தான் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றுதான் உன் அம்மா நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ அடைய நினைத்து எதற்காக முயற்சிகளை செய்து கொண்டிருந்தாயோ அதையெல்லாம் உன் வசமாக்கி இந்த தாயானவள் நான் நிச்சயமாக உனக்கு தருகின்றேன். வராகியின் அன்பினை முழுமையாக பெற்றிருக்கின்ற பிள்ளைகள் யாருக்குமே வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ச்சியாக இருக்காது. அம்மா, ஒரு மாதமாக உன்னை வணங்கினேன், நீ என்னிடம் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய், ஆனால் எதுவும் நடக்கவில்லை என்றெல்லாம் சொல்லக்கூடாது. என் பிள்ளையே, பல வருடங்களாக காத்திருக்கின்ற பிள்ளைகளை இன்னும் தன்னுடைய வேண்டுதலுக்கான நேரம் வராமல் காத்து நிற்கும் பொழுது நீ அவசரப்படக்கூடாது. யாருக்கும் எந்த நேரத்திலும் அவசரப்பட்டு கொடுக்கின்ற விஷயங்கள் நிலைக்காது என்பதனை புரிந்து கொண்டு உன் கைகளில் வந்து சேரப்போகின்ற விஷயமானது உனக்கு நிலையானதாக இருக்க வேண்டும். வாழ்க்கை முழுமைக்கும் அது உனக்கு கை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்தால் மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் உன்னை வந்து சேரும் பொழுது அதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாய்.
வாழ்க்கையில் கஷ்டங்களும் கவலைகளும் அதிகமாக இருக்கிறது. அதனால் இந்த வாழ்க்கையை விட்டு சற்று விலகி இருந்தால் என்னவென்று இங்கு நிறைய பேர் சிந்திக்க தொடங்கிவிட்டார்கள். ஆனால் என் குழந்தை, இதையெல்லாம் சிந்திப்பதற்கு முன்பாக வாழ்க்கை கொடுக்கின்ற சில உண்மைகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையை எப்படி ஏனும் வாழ்ந்துவிட நினைப்பவர்கள்தான் மனிதர்கள். இல்லை, என்னால் முடியாது என்று பின்வாங்கி விடுகின்றவர்கள் ஒரு நாளுமே மனிதர்களாக இருக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் முதுகெலும்பில்லாதவர்கள் போல காணப்படுவார்கள். தன்னால் முடியாது என்று நினைப்பதற்கு பெயர் அதுதானே. அதனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்கள் என்று எதுவாக இருந்தாலும் அதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் மனதைரியத்தோடு நீ நிற்க வேண்டும். ஒரு நொடி நீ யோசிப்பது நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்றவுடன் வாழ்க்கையையே நீ வெறுத்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையையே வேண்டாம் என்று ஒதுங்கி நிற்க ஒருபொழுதும் நீ நினைக்க கூடாது. உன்னோடு வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். நீ என்ன செய்கின்றாய், ஏது செய்கின்றாய் என்பதனை நானும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இந்த தாயானவள் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகின்றேன். என் பிள்ளையை, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ செய்கின்ற விஷயங்கள் எதுவும் எனக்கு தெரியாது என்று சொல்லி நீ மறைமுகமாக செய்வதாக நினைக்காதே. நீ செய்வது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், யாருக்கு எந்த ஒரு கெடுதலை செய்தாலும் சரி, அல்லது யாருக்கு ஒரு நன்மையை செய்தாலும் சரி, அது எனக்கு தெரியாமல் ஒரு நாளும் போய்விடாது. இந்த தாயானவளின் பார்வையில்தான் அந்த விஷயம் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய கவனத்திற்கு வருகின்ற விஷயங்களை எல்லாம் அம்மா ஒரு நாளும் கவனிக்காமல் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நான் சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் ஒப்படைக்கத்தான் போகின்றேன். உனக்கு என்ன தர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு தரும் பொழுது அதை அம்மா உன் கைகளில் அற்புதமாக ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாராலும் இந்த வாழ்க்கையை அவ்வளவு எளிதாக வாழ்ந்துவிட முடியாது என்று நினைக்கின்றாயல்லவா? அப்படியானால் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்?
சற்று சிந்தித்துப்பார். உன்னை விட பல கஷ்டங்களை தாண்டி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இங்கு ஏராளம். ஆனால் அவர்கள் எதையுமே வெளியில் சொல்வது இல்லை. தன் வாழ்க்கையில் இப்படி நடக்கின்றது அப்படி நடக்கிறது என்று புலம்புவதில்லை. என்ன நடக்கிறது அதை ஏற்றுக்கொள், எது விட்டு விலகுகிறது அதை விட்டு செல் என்று சொல்லிக்கொண்டு அதையே அவர்களின் தாரக மந்திரமாக வைத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். யாராலும் தான் நினைத்தது போல வாழ முடியாது. ஏனென்றால் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறது என்று சொல்வது போலத்தான் நீ ஒன்று நினைக்க இந்த காலம் வேறொன்றை உன் முன்னால் காண்பித்து கொடுத்து விடுகின்றது. அப்படி நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயத்திற்குமே உனக்கு பலன் கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. எப்படி தெய்வம் தன் பொறுப்பில் இதை நடத்துகின்றதோ அந்த விஷயத்தினால் ஏற்படக்கூடிய காயங்களுக்கும் தெய்வமே உனக்கு மருந்தை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்பு. என் பிள்ளையே, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு முடிவு இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்தால் இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் கண் முன்னால் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொண்டு தைரியமாக என் பிள்ளை வாழ பழகு. வராகியின் குங்குமத்தை தொட்ட உனக்கு மங்கள நிகழ்வு நடக்கத்தான் போகின்றது. உன் இல்லத்தில் மங்களகரமான நிகழ்வொன்று நடந்து எல்லோருடைய மனதையும் மகிழ்ச்சியடைய செய்ய போகின்றது. யார் நினைத்தாலும் இங்கு எந்த ஒரு காரியத்திற்காகவும் எந்த ஒரு விஷயங்களும் அடுத்தவர்களின் மனதினை காயப்படுத்தும் விதமாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. தெய்வம் உனக்கு நல்லது நினைக்கின்ற நேரத்தில் நீ செய்கின்ற ஏதேனும் சிறு தவறுகளினால் உனக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் கூட தட்டி சென்று விடுகின்றது. அந்த நேரத்தில் யார் நல்லது நினைக்கின்றார்களோ, யார் நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்கின்றார்களோ அவர்களுக்கு தெய்வம் அதனை கொடுத்துவிட்டு சென்று விடுகின்றது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, தெய்வம் ஒரு நாளும் தன் பிள்ளைகளுக்குள் பாகுபாடு பார்ப்பது கிடையாது. யாராக இருந்தாலும் உண்மையான அன்போடு தன்னை தேடி வந்தால் அவர்கள் கேட்பதை நிச்சயமாக கொடுத்து விடுவார்கள். அதனால் உண்மையான அன்போடு நீ தெய்வத்தின் முன்னால் கையேந்தி நிற்கும் பொழுது ஒரு பொழுதும் இல்லை என்று சொல்லாமல் சற்று தாமதமாக உன் கைகளில் நிச்சயமாக கொடுத்து விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
என் பிள்ளைக்கான இந்த சூழ்நிலைகள் இனிமேல் நிச்சயமாக நல்லதை கொடுக்க வேண்டும். இனிமேல் உனக்கிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அது உன் வாழ்க்கைக்கானது, உனக்கு முழுமையாக வரக்கூடிய நன்மைகளுக்கு சொந்தமானது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வராகி கொண்டு வந்த குங்குமத்தை தொட்ட உனக்கு என்றுமே வெற்றிதான் என்பதனை நீ புரிந்து கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய சந்தோஷம்தான் இந்த தாயானவள் என்னுடைய சந்தோஷம். நீ எந்த அளவிற்கு மனதிற்குள் மனநிறைவோடு வாழ எண்ணுகின்றாயோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையும் உனக்கு அத்தனையையும் உன்னை சுற்றி வந்து கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.